என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 MD Sakthi Anand இப்போ எங்கே இருக்கிறாரு? மக்கள் வந்து ஆவேசமாக நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறாங்க, ஃபோனில் கேட்குறாங்க, நிறைய பேர் நேரில் சந்திக்கும் போது கேட்குறாங்க, அவர் ஏன் பேசலை? அது மட்டும் இல்லை, ஹெர்பல் ஷாப் வந்து எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்க, பணம் எப்போ கிடைக்கும், இந்த நாலு விஷயத்துக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு பதில் கிடைச்சிரும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களாடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே, அன்பர்களே, தமிழ் சொந்தங்களே, இப்போ my v3 MD Sakthi Anandan கோயம்புத்தூரை மையமாக வச்சு மிகப்பெரிய அளவில் வந்து 2022-23 அந்த கொரோனாவுடைய காலகட்டத்தில் வந்து மிகப்பெரிய பீக்குக்கு கொண்டு வந்த நிறுவனம் தான் my v3 ads நிறுவனம். my v3 ads வந்து விளம்பரம் பார்த்தா நமக்கு பணத்தை அள்ளி கொடுத்த இந்த நிறுவனம் 2024 லாக் ஆகி போயிடுச்சு. மார்ச் மாதத்துலேருந்து அந்த கம்பெனியை சீல் வச்சுட்டாங்க EOW அதிகாரிகள். ஒரு 200 பேர் கொடுத்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் அவர் மேலே வந்து கேஸ் பாஞ்சுது. அவர் போய் தானாக வழியே போய் அவரை ஒரு நண்பர்கள்லாம் திரட்டிட்டு போய் எஸ்பி ஆஃபீஸில் வந்து நாங்கள் நிரபராதி முறையீட்டு அடிப்படையில் அவங்கள வேலை செய்ய விடாமல் தடுத்தாங்க அப்படிங்கக்கூடிய பல செய்திகள்லாம் சொல்லியிருந்தேன். அதனால் அவங்க வந்து கைது பண்ணி சென்னையில் வச்சுருந்தாங்க. இப்போ ரிலீஸ் ஆகி வெளியில் வந்துட்டார். மேலே மேலே அவர் வந்து அரசுக்கு வந்து நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. காரணம் நெருக்கடி கொடுத்தாங்கன்னு சொன்னாக்கா அவர் மேலே கம்ப்ளைண்ட்டாக சொல்லலை, எனக்கு வந்து ரிலாக்ஸேஷன் பெயில் வேணும், நான் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல், அதாவது 10 நாளைக்கு ஒருத்தர் கையெழுத்து போடுறத 15 நாள் மாற்றினாங்க. 15 நாளுங்கிறது ஒரு மாதம் எனக்கு கையெழுத்து போடுற அளவுக்கு எங்களை வந்து கஷ்டப்படுத்த வேண்டாம், நிறுவனத்தை மேலே நடத்துறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய வாதங்களை முன் வைக்கிறாங்க MD Sakthi Anandan தரப்பில் இருக்கக்கூடிய வக்கீல். இப்போ நான் அந்த 4 கேள்விக்கும் பதில் சொல்லிடுறேன். my v3 MD Sakthi Anandan வந்து ஏன் பேசலை, பேச சொல்லுங்கள் அப்படின்னா அவருடைய ஆப் இப்போ இல்லை. அவர் வந்து பொது தனியார் துறையில் இருக்கக்கூடிய நம்ம டிடி சேனலில் அவர் பேசினாருன்னு சொன்னாக்கா அவருக்கு கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது விதிமீறலில் நீங்கள் ஈடுபட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டு அதை யாராவது வந்து கொண்டு போய் EOW அதிகாரிகள்கிட்ட நீதி அரசிட்ட கொண்டு போய் கொடுத்து பிரச்சனை பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எனக்கும் பிரச்சனை வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. சரி, அவர் ஏன் ஷாப்பை ஓப்பன் பண்ணல, ப்ரொடக்ஷன் ஏன் நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா EOW அதிகாரியோட நெருக்கடி காரணமாக புதிய ப்ரொடக்ஷன் எதுவுமே இல்லை. பழைய ப்ரொடக்ஷனை வச்சு எவ்வளோ நாள் தான் ஓட்டுறது அப்படிங்கிறதுனால தமிழ்நாட்டிலே வந்து 260 கடை இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ வந்து ஒரு 16-17 கடை ஷாப் தான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கு. மற்ற கடையில் இருக்கிற சாமான்லாம் வந்து இந்த ஒரு ஒரு கடையில் இந்த 16 கடையில் வச்சு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியுது. மற்ற கடைகளுக்கெல்லாம் வந்து லாக் பண்ணிவிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஸோ இப்போ ஆப்பு ஓப்பன் பண்ணுறதுக்கு இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்கிறாரு, என்ன முயற்சி பண்ணியிருக்காரு, கண்டிப்பாக அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. குறிப்பாக my v3 ads ஆப்பை வந்து அவர் வந்து கொண்டு வரதுக்கு எத்தனை முயற்சிகள் பண்ணுறாங்க. அதன் மூலமாக அந்த ஆப் மூலமாக வீடியோ போடலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப்ஷனும் இருக்குது. ஸோ ஏற்கனவே வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணவங்க மொபைலில் எல்லார் மொபைல்லையுமே இருக்குது, ஓப்பன் ஆக மாட்டேங்குது அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் நமக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இது ஏற்கனவே வந்து ப்ளே ஸ்டோரில் my v3 app நானே டவுன்லோட் பண்ணியிருந்தேன். டவுன்லோட் பண்ணி மொபைல் வச்சுருக்கேன். மொபைல்லேருந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ண முடியாமல் சூழ்நிலையில் இருக்குது. ஏன்னா அதுக்கு அப்டேட் பண்ணல, அப்லோட் இது பண்ணலாதனால அப்டேட் பண்ணாமல் இருக்கிறதுனால நமக்கு ஓகே பண்ண முடியல. ஸோ பணம் எப்போ கிடைக்கும் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பணம் கண்டிப்பாக உங்களுடைய பணம் கிடைக்கும். கிட்டத்தட்ட 2500 கோடியை வந்து மக்கள் நம்ம பொதுமக்களாக வந்து முதலீடு பண்ணியிருக்கோம், பணம் கட்டியிருக்கோம். அவர் வந்து 2300 கோடி ரூபா நம்ம கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு MD Sakthi Anandan அவர்கள் சொல்லியிருக்கிறார். பாக்கி ஒரு 200 crore தான் பாக்கி இருக்குது. ஸோ இதை தாண்டி மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு அவர் ஆசைப்படுறாரு. இப்போ முடக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த 300 கோடி ரூபாய் EOW அதிகாரிகள் முடக்கி வச்சிருக்காங்க. அதை வந்து விடுவிச்சாவே இந்த கம்பெனி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வர முடியும். திடீர்னு உங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா கொடுக்கணும்னா திடீர்னு கொடுத்துட முடியாது. ஏன்னா கம்பெனி நசிவில் இருக்குது, சம்பளம் கொடுக்கணும், கம்பெனி வாடகை, கடை வாடகை கொடுக்கணும். இப்போ இவருக்கு இப்போ இந்த போராட்டங்கள் இருக்குது, அதாவது நீதித்துறை மூலமாக அவருக்கு போராட்டங்கள் நிறையா இருக்குது. தன்னுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணணும். ஸோ இந்த நிறுவனம் வந்து திரும்ப மறுபடியும் வருமா அப்படின்னு சொன்னாக்கா நம்பிக்கை ஒன்று தான். அவர் சொல்லுவார், நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். நம்பிக்கை ஒன்று தாங்க. நாளைக்கு பொழுது விடியும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கும். நம்முடைய அப்துல் கலாமே அப்படி சொல்லுவார், நீங்கள் அனைத்திற்கும் ஆசைப்படு. நம்ம வள்ளலார் சொல்லுவார், எதை நினைச்சு நீங்கள் போகிறீங்களோ அதை நினச்சி நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். விவேகானந்தர் சொல்லுவார், நீங்கள் எதுவாக நினைக்கணுமோ அதுவாகவே ஆகுவாய் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி நம்ம நிறுவனம் நல்லா இருக்கணும், நல்லா வரும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்குவோம், அவர் பார்த்துக்குவார் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாரக மந்திரம். இதில் பாதிக்கப்பட்ட தமிழக மக்களுக்கு டிடி சேனல் சொந்தங்களுக்கும் கிட்டத்தட்ட 60 லட்சம் பேர் இருக்கக்கூடிய இந்த குடும்பத்து உறுப்பினர்களுக்கு 12,90,000 பேருக்கு நான் சொல்கிறது அதுதான், நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். உங்கள் சப்போர்ட்டோடு நம்ம வென்று எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். நண்பர்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு நான் கண்டிப்பாக அந்த வீடியோ ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் பொன்னான கமெண்ட்ஸ்களை என்னுடைய கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.